குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 24/7/2024. என்னுடைய தோட்டம்தான் இது. மயிலாடுதுறை மாவட்டம் நரசிங்கநத்தம் கிராமம். நம்ம சொல்லிட்டோம், தோட்டத்தை காட்டுறது ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம இது வந்து வாழ்வியல், கருத்து இல்லை. ஏடுகளில் படிக்கிறது இல்லை வாழ்க்கை, வாழறது தான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது அனுபவத்தோட தொடர்புடையது, சரிங்களா? பசுமையை பல தடவை காட்டிட்டோம், பல தடவை மரங்களை காட்டியாச்சு, பல தடவை பயிர் வைக்கிற முறையை காட்டியாச்சு, பயிரை எப்படி வைக்கணும், எப்படி குழி எடுக்கணும் எல்லாத்தையும் காட்டியாச்சு. நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களும் அவங்கவுங்க வளரவும் வாழவும் கற்றுக்கணுமே தவிர வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள வேடிக்கை பார்க்குறது மட்டுமே நம்ம நோக்கமாக இருக்கக்கூடாது. தவறு செஞ்சவங்கள்ட்ட எப்படி தவறு செய்யாமல் இருக்கிறதுங்கிறத கற்றுக்கணும். நம்மளும் தவறு செஞ்சு உழுந்து கற்றுக்கக்கூடாது, சரிங்களா? இதை வந்து புரிஞ்சிக்கணும். நிறைய உண்மை மாதிரி போலிகள் வரும், சரியா? அதனால் சரியான முறையில் தேர்ந்தெடுத்து படிக்க கற்றுக்கணும், சரியா? தமிழர் வேளாண்மைனா என்னென்னு நம்ம பல தடவை சொல்லிட்டோம். என்ன தமிழர் வேளாண்மைனா கொச்சப்படுத்தாதீங்கிறாங்க, நீங்கள் தான் தமிழர் வேளாண்மைக்கு வாரிசாங்கிறாங்க. வேளாண்மைங்கிற ஒன்று வந்து நீருக்காக அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வரைக்கும் யாருமே சொல்லலை. பூமியில் நீர் இல்லாட்டினா விவசாயம் செய்ய முடியாது. அப்போ விவசாயம் செய்ய தொடங்கணும்னா நீர் தான் முக்கியம். இந்த நீர் வந்து கடந்த நூற்றாண்டுகளாக பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக சேமித்து வச்ச தண்ணீர் வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலாம் தண்ணீர் பஞ்சங்கிறதே என்னென்னு தெரியாத தமிழ்நாட்டில் இப்போ 100 ஆண்டுகளுக்குள்ளே மிக பெரும் பஞ்சம் ஏற்பட்டதுக்கு காரணமே பல ஆயிரம் ஆண்டுகளாக சேமித்து வச்ச தண்ணியை எடுத்து அழித்தது தான் காரணம், சரிங்களா? தண்ணீரை இயற்கைன்னு சொல்லி கொடுத்தவங்க இப்போ தண்ணி இல்லைன்னா தண்ணியே இல்லை, பூமியில் தண்ணி அழிஞ்சு போச்சு, பூமி வெப்பக்கோளாக மாறிக்கிட்டு இருக்கு, மூன்றாம் உலக போரே தண்ணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்காங்க, அச்சுறுத்திக்கிட்டு இருக்காங்க. தண்ணீரை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் வாழும் வாழ்க்கையை சொல்லி கொடுக்கலான்னா அவனால் வாழவே முடியாது, சரிங்களா? நீருங்கிறத பொது பொருளாக்கி அதை வந்து சட்டப்பூர்வமாக தேவையில்லாட்டினா பயன்படுத்தக்கூடாது, நீரை வந்து சிக்கனமாக பயன்படுத்தணுங்கிற இடத்த நோக்கி மனித வாழ்வியலை கொண்டு போகிறாங்க. ஒரு பொருளை மிக பெரும்பான்மையான பயன்பாட்டுக்குரிய பொருளை வந்து தடுத்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து எப்படிப்பட்ட ஆளுமைன்னு புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதனால் நீரை உருவாக்குறதுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கு சில கூக்குரல் வருது, நீங்கள் எந்த லேபில் உட்காந்து இவர் பண்ணுறாரு, இவர் என்ன பெரிய விஞ்ஞானியா, நீரை எவனாலையும் உருவாக்க முடியாது அப்படின்லாம் சில கூக்குரல் வருது. அறகுறைய கூட தெரியாத மக்கள்கிட்ட உட்காந்து அறிவு படிக்கிறது தான் கஷ்டம்தான். பூமியில் யாரும் நீரை உருவாக்கவே இல்லை, பூமிக்கு தானாக தான் தண்ணி வருது. இந்த தண்ணீருங்கிறது காற்றாலையும் உறிஞ்சப்படுது, வெப்பத்தாலையும் சூரியனுடைய வெப்பத்தாலையும் உறிஞ்சி நீராவியாக மாறி போகுது, மேகக்கூட்டமாக மாறுது, பூமியும் உறிஞ்சுது. 3 பேரும் தண்ணியை உறிஞ்சுறாங்க. காற்று வெப்பமானால் நீரை உறிஞ்சுது, பூமி தண்ணீரை உறிஞ்சுது, சூரியன் காற்றை கடந்து நீரை உறிஞ்சும் பொழுது காற்று வெளிக்கு மேலே போய் மேகமாக உருமாறுது நீர். இதில் காற்றால் ஆவியாக முடியாமலும் சூரியனால் உறிஞ்சி சீக்கிரமாக அழிஞ்சிடாமலும் இந்த ரெண்டையும் கடந்து பூமியில் நீரை தேக்கி வைக்க கற்றுக்கிறவன் தான் அறிவாளி. அவன் நீரை உருவாக்குறான்னே அர்த்தம். பூமியில் நம்ம உருவாக்கலைனாலும் அடுத்த ஆண்டு வரையும் பயன்பாட்டுக்கு தண்ணி இருந்ததுன்னா நம்ம தண்ணியை உருவாக்கிட்டோன்னு தான் அர்த்தம். நம்ம சோதனை சாலையில் உட்காந்துலாம் தயாரிக்கல தண்ணியை. பூமியை தண்ணியை அண்டவெளியிலேருந்து உறிஞ்சுது, வானத்திலிருந்து. வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்கிறான் திருவள்ளுவன். சரியா? நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். மழை பொழியலைன்னா கடலே 3 பங்கு கடலே குறைஞ்சிரும்னு 2000 வருஷத்துக்கு முன்னே எழுதியிருக்கிறான் திருவள்ளுவன். அதனால் நீரை சேமிக்கிறது எப்படி, பாதுகாக்கிறது எப்படி, உருவாக்குறது எப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் யாரும் சொல்லலை. வரப்புகளை நீங்கள் உயர்த்தினீங்கன்னா பெய்கிற மழை நீர் அந்த இடத்துல தங்கும். சாதாரண தரையில் ஊற்றினீங்கன்னா தண்ணி காஞ்சிரும். 4 பக்கமும் ஒரு பக்கத்தில் வந்து 2 இடத்துல தண்ணி ஊற்றிட்டு ஒரு இடத்துல வரப்பு மாதிரி மண்ணாலேயே உங்கள் வீட்டு வாசலில் கூட போட்டு பாருங்கள். அந்த இடத்துல இருக்கிற தண்ணீர் சீக்கிரம் அழியாது. பள்ளம் தோண்டி அதில் ஊற்றி பாருங்கள், தண்ணீர் சீக்கிரம் அழியாது. வெறும் தரையில் ஊற்றினீங்கன்னா அழியும். பூமிக்கு மேலே சுலபமாக போடப்படக்கூடிய பள்ளம்னே நினைக்கலாம் நம்ம வரப்பு, உயர்த்திய வரப்புகள். அதில் தண்ணி ஊற்றுறது சீக்கிரம் அழியாது. ஏன்னா காற்று உறிஞ்ச முடியாது தண்ணீரை. சூரியனும் உச்சிக்கு வரும்போது தான் அதால் உறிஞ்ச முடியும். அந்த வரப்புகள் என்ன செய்யுது? மிக அதிகமான நீரை உள்வாங்குது. குளிர்ச்சியை உள்வாங்கி வெப்பத்தை மட்டுமே கடத்துகிற தன்மை உள்ளதாக பள்ளம் உருமாறுது. இந்த அடிப்படை புரியணும். இந்த அடிப்படை புரிஞ்சதுன்னா யார் வேணாலும் பூமியில் நீரை உருவாக்கிடலாம். இதை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். சரிங்களா? இந்த அடிப்படை புரியாமல் அறகுறையாக எதையுமே செஞ்சும் பார்க்காம எதிர்வினை கருத்துக்களை சொல்கிறவங்க யாரும் வாழ்க்கைக்கு உதவ மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அதே போல் தவறாக சொல்லி கொடுத்து உங்களை வழி நடத்துகிறவங்களும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் செஞ்சு சோதித்து பார்க்கணும். கற்க கசடறன்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கசடு எப்போ வரும்? படிக்கும்போது தெரியாது. வரப்புயர நீர் உயரும் அப்படின்னு நம்ம என்ன படித்தோம்? வரப்பு உயரமாக இருந்தால் மழை பெஞ்சால் தண்ணி உயரமாக வரும்னு ஔவையார் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம படித்தோம். உண்மையில் வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன்னு நம்ம படிக்கல. இந்த ஒரு 25 கிலோ நெல் போட்டோம், 2000 கிலோ நெல் விளையுது. இது உருவாக்குறது இல்லையா? விதையிலேருந்து விளைச்சலை மிகப்பெரிய அளவில் உருவாக்குறது இல்லையா? லேபில் உட்காந்து புதுசாக நெல்லை கண்டுபிடிச்சி உருவாக்கினா தான் உருவாக்குறதா? சோதனை சாலையில் உட்காந்து கண்டுபிடிச்சாதான் உருவாக்குறதா? 50 கிலோவிலேருந்து 5000 கிலோ உருவாக்கினா, 500 கிலோ உருவாக்கினா, 1500 கிலோ உருவாக்கினா அது உருவாக்கம் இல்லையா? அப்படி தான் நீரை உருவாக்க நம்ம கற்றுக்கிட்டோம், நீரை புதுப்பிக்க கற்றுக்கிட்டோம். வெப்பமண்டல பிரதேசத்தில் தான் நீரை நீராவியாக்கி மறுசுழற்சி செஞ்சு மேகக்கூட்டமாக்கி மீண்டும் தூய நீரை மாற்ற முடியும். நீரை மறுசுழற்சி செய்ய முடியும், புதுப்பிக்க முடியும். பனி பிரதேசங்களை இந்த வேலை செய்யவே முடியாது. பனியாக பூமியில் பொழியும் போது அந்த நீர் பூமிக்கு உள்ளே போகவே போகாது. வெப்பமண்டல பிரதேசத்தில் தான் தரைக்கு மேலே வைக்கிற தண்ணீர் எடையுள்ள பொருளாக மாறி பூமி உள்ளே போகும். அதுதான் பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தை கடத்தும்.
அதனால் வெப்பத்தை கடத்துறதுக்காகவும் பூமியில் நீரை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம வேளாண்மையை செஞ்சோம். அந்த வேளாண்மையில் நீரை உருவாக்குறதுக்கு ரொம்ப எளிமையான வழி வரப்புகளை உயர்த்துறது. இதை சரியாக வர புரிஞ்சுக்கணும் நம்ம. சரியா? சரிவர புரிஞ்சு காட்டி போனால் நம்மளுக்கு எதிர்காலத்தில் வாழ்க்கை வந்து இருண்டு போயிடும். சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் தவறான வழிகாட்டுதலை உண்மைன்னு நம்பிட்டு போனாலும் நம்மளை காப்பாற்றுறவங்க யாரும் வரமாட்டாங்க. வழிப்பயணம் போகிறவங்க வழி கேட்கும்போது எதுக்க இருக்கிறவனுக்கு வழி தெரியுமா தெரியாதானே தெரியாமல் நம்ம வழி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் விஞ்ஞானம் போயிட்டுருக்கு. விஞ்ஞானமே தெளிவர நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ஆனால் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த அறிவியல் மிகவும் தெளிவாக இருக்கிறது. வரப்புகள் எப்படி நீரை உருவாக்குகிறதுன்னு நம்ம பல தடவை பதிவு போட்டோம். சரியா? உருவாக்கி காட்டினோம் தமிழ்நாடு முழுவதும். நீரை உருவாக்குகிறது என்பது மிக பெரும் வேலை. அதை வரப்புயர என்ற ஒற்றை வார்த்தையில் தமிழ் கூராய்வு செய்து அதை எழுதியிருக்கிறது. அது வந்து அறிவியல் ஆய்வின் முடிவு. அது நீரை எப்படி உருவாக்குவது, மறுசுழற்சி செய்வது, பூமியிலிருந்து எப்படி வெப்பத்தை கடத்துவது என்ற எல்லா கேள்விகளுக்குமான விடை வரப்புயர என்ற ஒற்றை சொல்லிலே வருகிறது. இந்த அடிப்படை புரிய வேண்டும். புரியாவிட்டால் செய்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது வழிப்பயணம் அல்ல. வரவன்ட்டெல்லாம் வழி கேட்டுக்கிட்டு நம்ம போய் எங்காவது முட்டிக்கிட்டு திரும்பி வந்துடலாம், அதில் ஒன்றும் அழிஞ்சிட மாட்டோம். ஆனால் விஞ்ஞானமும் மற்றவர்களும் தண்ணி இல்லாத ஊருக்கு போகிறதுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்காங்க. சரியா? அதனால் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, வரப்பை உயர்த்த முயற்சி செய்யுங்கள். அதில் சில பேர் அப்புறம் அரை அடி போட்டான்னா காலடி போட்டான்னா உழுது போட்டாலே போதுமே, வெப்பாத்து குடியான்னா புறநானூரில் சொல்லியிருக்கு, இவர் சொல்கிறாரு. பல நூறு ஆண்டுகளாக சேமித்த நீரை ஒரு 100 ஆண்டுகளுக்குள்ளாக அழித்து விட்டோம். 1000 அடிக்கு கீழே போனால் கூட தண்ணி இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக நீரை பூமியை உறிஞ்ச செய்வது மட்டும் இல்லை, அந்த தண்ணீர் ஆவியாக்கி போகாமலும் தடுக்க வேண்டும். பூமியிலே நிற்கணும், அந்த மாதிரி செய்யணும். அதுக்கான தொழில்நுட்பம் வேணும். பெய்கிற மழையெல்லாம் பூமியில் இருக்குது, ஆவியாக காணா போயிட்டா எப்படி நீர் நிற்கும்? அப்போ பொழிகின்ற நீர் சீக்கிரமாக ஆவியாகி விடாமல் சூரியனாலேயோ சூரியனுடைய வெப்பத்தாலேயோ அல்லது காற்றினுடைய வெப்பத்தாலேயோ ஆவியாகி விடாமல் பூமி நீரை உறிஞ்சும்படியாக செய்ய வேண்டும். அந்த நீர் நீண்ட நாளைக்கு இருக்க வேண்டும். இந்த ஆண்டு பொழிந்த நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரைக்கும் இருக்க வேண்டும். அதுபோல் செய்ய தெரிஞ்சாதான் பூமியில் நீரை உருவாக்க முடியும், நம்ம பாதுகாப்பாக வாழ முடியும். நீர் சுதந்திரம் இல்லைன்னாலே உங்கள் சுதந்திரம் அழிஞ்சு போச்சுன்னு நம்புங்க. நீரை மட்டுமே துணை கொண்டு மனித வாழ்வியலும் பூமியின் உயிரியலும் ஒட்டுமொத்த பூமியின் வாழ்வியலுமே அடங்கியிருக்கு. நீரை உருவாக்க தெரியாதவன் உழவனே கிடையாது. இந்த நீரை உருவாக்குவதற்கு உலகத்திலேயே கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு மொழி தமிழ் மொழி. சரியாக புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.